தென்னகத்து தளபதியான நம் பசும்பொன் ஐயா அவர்களின் ஆசியோடு ஒற்றுமையாக இருந்தால் தான் எதையும் சாதிக்க முடியும். நம்முடைய சமுதாயத்தில் ஆளுக்கு ஒரு கட்சியாக ஆளுக்கு ஒரு பாதையாக போனால் உங்களை பிரித்து ஆளக்கூடிய ஒரு சூழ்ச்சியை இங்கே உள்ள ஆட்சியாளர்கள் நன்கு அறிவார்கள். ஒழுக்கமான நேதாஜியுடைய வழியிலையும் நான் வணங்கும் ஐயா பசும்பொன் தேவர் வழியிலும் நேர்மையாகவும் ஒற்றுமையாகவும் இன்னும் முதுகுளத்தூரில் மிகப்பெரிய எழுச்சியான ஒரு கூட்டம் ஒன்று நடத்தினாங்க. அது மாதிரி RAMANATHAPURAM தலைநகரிலும் ஒரு மாபெரும் ஒரு மக்கள் சக்தியை திரட்டி ஒரு மாபெரும் எழுச்சியாக வர அடுத்த வருடத்தில் தேர்தல் வருது. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய தென் மாவட்டங்களில் உள்ள மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து சிறப்பான முறையில் ஒன்றிணைஞ்சால் தான் நம்மளுடைய கோரிக்கைகள், அது விமான நிலையத்துக்கு பேராக இருக்கட்டும், இல்லை மித்த இப்போ சொன்ன கோரிக்கைகளாக இருக்கட்டும், எல்லாத்தையும் நம்ம சாதிக்க முடியுங்கிறது.
மருத்துவர் அண்ணன் மதிவாணன் அவர்களை பேச வருமாறு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த தேசபக்தி விழாவில் கலந்து கொண்ட அனைத்து நல் என் உறவுகளுக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தேசத்தின் சுதந்திர தினமாக கொண்டாடக்கூடிய நாள், நமது தேசத்தின் தந்தையாக இருக்க வேண்டியவர் வரலாறு மறைக்கப்பட்டு சுதந்திரத்தை கொடுப்பதல்ல சுதந்திரம், எடுப்பதுதான் சுதந்திரம் என்று வெள்ளையனை ஓட ஓட விரட்டிய தேசத்தின் தந்தையாக உள்ள ஐயா நேதாஜி அவர்களுடைய தென்னகத்து தளபதியான நம் பசும்பொன் ஐயா அவர்களின் ஆசியோடு கடந்த ஆண்டு அங்கே பாரத நகரில் கூட்டம் நடத்தினாங்க. பொதுவாக நான் எந்த கூட்டத்துக்கும் போகிறதில்ல. இது நம்முடைய நாம் அதிகமாக நேசிக்கக்கூடிய நம்முடைய தலைவராக உள்ள நேதாஜி அவர்களுடைய பிறந்தநாள் என்பதால் கலந்து கொள்கிறேன். நம்ம சுருக்கமாக சொல்லணும்னா ஒற்றுமையாக இருந்தால் தான் எதையும் சாதிக்க முடியும். நம்முடைய சமுதாயத்தில் ஆளுக்கு ஒரு கட்சியாக ஆளுக்கு ஒரு பாதையாக போனால் உங்களை பிரித்து ஆளக்கூடிய ஒரு சூழ்ச்சியை இங்கே உள்ள ஆட்சியாளர்கள் நன்கு அறிவார்கள்.
ஒரு வலிமையான ஒரு ஒற்றுமையான ஒரு கூட்டத்தை ஒரு மாபெரும் ஒரு எழுச்சியான ஒரு மக்கள் தொடர்பை ஏற்படுத்தி ஒற்றுமையோடு செயல்பட்டால்தான் எதையும் சாதிக்க முடியும். இல்லைன்னா இருக்கிற கட்சிகள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஒவ்வொரு சீட்டுகளை குடித்து உன் சமுதாய ஓட்டை எப்படி வாங்கணும்னு அவங்களுக்கு தெரியும். ரொம்பவும் பின்தங்கி நம்மளை வைக்கக்கூடிய சூழ்ச்சியும் தெரியும். கிராமம் கிராமமாக உள்ள இளைஞர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். இங்கே உள்ள படிப்பறிவு இல்லாத நமது மக்களுக்கும் போய் விவரங்களை சொல்லி நம்முடைய ஒற்றுமையாக இருந்தால் தான் நம்ம எதையும் சாதிக்க முடியும். இங்கே இதுக்கு முன்னாடி பேசிய எல்லாரும் சொன்ன அந்த கோரிக்கையெல்லாம் நம்ம பெறணும்னா நம்ம வலிமையான ஒரு கூட்டமாக இருக்கணும். நம்மளை பார்த்து ஒரு திட்டத்தையோ ஒரு அரசாங்கம் கொண்டு வர, இப்போ இந்த அரிஸ்டாப்பட்டியில் அந்த ஒரு சுரங்க தொழிற்சாலையை ஏன் இப்போ ரத்து பண்ணாங்கன்னா மக்களுடைய ஒரு தன்னெழுச்சியான ஒரு போராட்டத்தை கண்டு தான் பின்வாங்குவாங்க. அது மாதிரி ஒற்றுமையோடு சேர்ந்து எதையும் நம்ம சந்தித்தா தான் சாதிக்க முடியும். ஒழுக்கமான நேதாஜியுடைய வழியிலையும் நான் வணங்கும் ஐயா பசும்பொன் தேவர் வழியிலும் நேர்மையாகவும் ஒற்றுமையாகவும் இன்னும் முதுகுளத்தூரில் மிகப்பெரிய எழுச்சியான ஒரு கூட்டம் ஒன்று நடத்துனாங்க. அது மாதிரி RAMANATHAPURAM தலைநகரிலும் ஒரு மாபெரும் ஒரு மக்கள் சக்தியை திரட்டி ஒரு மாபெரும் எழுச்சியாக வர அடுத்த வருடத்தில் தேர்தல் வருது. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய தென் மாவட்டங்களில் உள்ள மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து சிறப்பான முறையில் ஒன்றிணைஞ்சால் தான் நம்மளுடைய கோரிக்கைகள், அது விமான நிலையத்துக்கு பேராக இருக்கட்டும், இல்லை மித்த இப்போ சொன்ன கோரிக்கைகளாக இருக்கட்டும், எல்லாத்தையும் நம்ம சாதிக்க முடியுங்கிறத கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.